Hello friends, welcome to Roja Poonthottam. இது வந்து என்னோடய ஸ்பெஷல் உரம். எப்போவுமே சொல்கிற மாதிரி தான். வாழைப்பழத்தோல், மாதுளம்பழத்தோல், முட்டை ஓடு, சாத்துக்குடி தோல், அதுக்கப்புறம் காஞ்ச பூ, இதெல்லாமே நான் உரமாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இனிமேல் வந்து மழை காலம் ஆரம்பிச்சிடும், ஆடிக்கு அப்புறமா, ஆடி மாதத்துலேருந்து. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், எவ்வளோ தூரம் உங்களால் இது உரத்தெல்லாம் வெயிலில் காய வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ண முடியுமோ அந்த அளவு வச்சுக்கோங்க. ஏன்னா எப்போவுமே ஒரே உரம் நம்ம போடவே முடியாது. உரங்கள் வந்து ஒரே உரம் கொடுத்தோம் அப்படின்னா மண்ணோட தன்மை வந்து அதுக்கே பழகிரும். ஸோ மாறி மாறி கொடுக்கும்போது தான் மண் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி இருக்கும், pH level maintain ஆகும். அதனால் கண்டிப்பாக மாதத்தில் ஒரு தடவை இந்த உரம் கொடுங்க. 1ஆம் தேதி இந்த உரம் கொடுத்தீங்கன்னா 15ஆம் தேதி வேறு உரம் ஏதாவது இருந்ததுன்னா திட உரம் அதை நீங்கள் போட்டு விடுங்க. டீத்தூள் வேஸ்ட்டோ, போன்மீலோ, ரோஸ் மிக்ஸோ ஏதோ ஒன்று கிடைக்கிறத நீங்கள் போட்டு விடுங்க. அது போடும்போது உங்களுக்கு அவ்வளோ ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். இது வந்து முக்கியமாக எதுக்கு போடலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா பன்னீர் ரோஸ், பன்னீர் ரோஸ்க்கெலாம் நான் இது தான் போடுவேன். ஏன்னா பன்னீர் ரோஸ் வந்து நாங்கள் சாப்பிடுவோம். அதனால் அதுக்கு வந்து மெயினாக இந்த வாழைப்பழத்தோல், மாதுளம்பழத்தோல், முட்டை ஓடு மட்டும் தான் பன்னீர் ரோஸ்க்கு. எனக்கு பன்னீர் ரோஸும் டெய்லி நிறையா பூக்கள் பூக்குது, அதுவும் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஸோ அதுக்கு வந்து இந்த உரம் மட்டும்தான். இந்த மாதிரி பன்னீர் ரோஸ் பூக்கவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, அது அவங்களுக்கு தான் நான் ரோஸ் மிக்ஸ் அந்த மாதிரி போன் மீலோ, அதுக்கப்புறம் ஹீரோ கோல்டோ அந்த மாதிரி உரங்கள்லாம் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். பூவே பூக்கலை அப்படின்றவங்களுக்கு. பட் இது போட்டாவே போதும், நல்லா பூக்கள் பூக்கும். நான் வந்து ரொம்ப வருஷமாக இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப நல்ல உரம். அது மாதிரி மாதுளம்பழத்தோலும் சாத்துக்குடி தோலும் கொஞ்சம் அதிகமாக போட்டாலும் பிரச்சனை இல்லை, நல்லா பூக்கள் பூக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். உங்ககிட்ட பழத்தோல் வாங்க முடியல அப்படின்னா பழம் விற்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட அந்த வேஸ்ட்டாக அழுகுன பழம்லாம் இருக்கும். அந்த அழுகுன பழத்தெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு மண்ணிலே புதைச்சி வச்சிடும். அந்த பழத்தெல்லாம் அப்படியே மண்ணில் புதைச்சி வச்சுட்டு தோலை மட்டும் நல்லா கட் பண்ணி வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். இனிமேல் மழை காலம் வேறு வரப்போதா, ஸோ சேம் ஒரே உரமாக நீங்கள் போடாமல் இது 15 நாளுக்கு ஒரு தடவை இது போடுங்க, 15 நாளுக்கு ஒரு தடவை அந்த உரம் போடுங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். திட உரம் போடும்போது இந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். பாருங்கள், பூக்களும் எவ்வளோ அழகாக நிறைய பூக்குதுன்னு பாருங்கள். இது வந்து காஷ்மீர் ரோஸ். ஸோ இதுக்கு முன்னாடி இதை விட அதிகமாக பூத்துருந்தது. வெறும் அந்த மாதுளம்பழத்தோல், வாழைப்பழத்தோல், முட்டை ஓடு இது மட்டுமே போட்டு நான் ரெடி பண்ணி உரம் கொடுத்துட்டு வந்தேன். எனக்கு காஷ்மீர் ரோஸ்லலாம் அப்படியே 13 பூ அப்படியே மொத்தமாக கொத்தாக பூத்துது. இப்போ நீங்கள் பார்க்குறது கிர்னி பழம். இந்த கிர்னி பழத்துக்கும் நான் இந்த உரம் தான் போடுவேன். எவ்வளோ காய் காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். ஸோ ஏற்கனவே 2 பழம் வந்து நாங்கள் பறிச்சிட்டோம். இப்போ இதில் வந்து ஒரு 5 பழம் கிட்டே இருக்குது கிர்னி பழம். இதுக்கும் இந்த உரம் தான். அது மாதிரி வெஜிடபிள்ஸ்க்கும் இந்த உரம் போடலாம், நல்லா காய்க்கும். பூ நிறையா வந்தாவே நமக்கு காய்களும் நிறையா வரும் இல்லையா, அதனால் கண்டிப்பாக இந்த உரம் போடுங்க. இது வந்து ரொம்ப சேஃபான உரம் நமக்கு.
மண்ணுக்கு வந்து எந்த பாதிப்பும் கிடையாது. அதுக்கப்புறம் நம்மளும் சாப்பிடலாம். அதாவது இதை வந்து இப்போ கொத்தமல்லி நம்ம விதைக்க போடுறோம் அப்படின்னா இந்த உரம் போட்டோம்னா அந்த கொத்தமல்லியை வந்து நம்ம எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணலாம். புதினாவுக்கு போடலாம். அந்த மாதிரி ஒரு வெத்தலை கொடிக்கு போடலாம். எல்லாத்துக்குமே இந்த உரம் போடலாம். இது வந்து நமக்கு கெமிக்கல் இல்லாத உரம் இல்லையா, வீட்டிலேயே ரெடி பண்ணுறோம். அதனால் ரொம்ப ரொம்ப சேஃபான உரம். மோஸ்ட்லி சின்ன செடியாக இருந்தால் நான் வந்து ஒரு ஸ்பூன் தான் போடுவேன். கொஞ்சம் பெரிய செடியாக இருந்ததுன்னா 2 ஸ்பூன் அந்த அளவுக்கு போடுவேன். இது வந்து மண்ணை கிளறிட்டும் போடலாம், மண்ணுக்கு மேலேயும் போடலாம். ஸோ அது வந்து நம்மளோட விருப்பம், எப்படி வேணால் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து சாமந்தி செடி எல்லாத்துக்குமே போட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இப்போ போட்டோம் அப்படின்னா நமக்கு நவம்பர் மாதம் மொட்டு வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நவம்பரில் மொட்டு வைக்கும், டிசம்பரில் பூக்கள் பூக்கும். அதனால் இப்போவே இனிமே ஒரு ஒரு ஸ்பூன் நம்ம மாதத்தில் ஒரு தடவை போட்டோம் அப்படின்னா நமக்கு பூக்கள் நிறைய பூக்கும். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா, லாஸ்ட் இயர் எவ்வளோ நிறைய பூத்துது சாமந்தின்னு சொல்லி. இப்போ தான் நான் கட் பண்ணி விட்டுட்டு இந்த உரம் தான் போட்டிருக்கேன். ஸோ இந்த வருஷமும் எப்படி பூக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதை மண்ணு மாற்றினதுக்கப்புறம் பாருங்கள், சூப்பராக நல்லா பெருசாக பூக்குது. எல்லோ கலர் லேக்கா இப்போ நல்லா இருக்குது செடி, ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. ஸோ இனிமேல் ரீபாட் பண்ணணும் அப்படின்னா இது வந்து கிளைமேட் வந்து நல்லா ஏற்ற கிளைமேட்டாக இருக்குது. ரொம்ப அதிகமாக வெயில் இல்லை, அதனால ரீபாட் பண்ணலாம். புதுசாக செடி வாங்கி நட்டி வைக்கணும்னா நட்டி வைக்கலாம். அப்புறம் நீங்கள் கட்டிங்ஸ் போடணும் அப்படின்னா கூட நீங்கள் கட்டிங்ஸ் போடலாம். இந்த டைம் நல்லா தான் வரும். எல்லாமே பண்ணலாம் இந்த டைம். நீங்கள் கிளைமேட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு, வெயில் அதிகமாக இல்லை. அப்புறம் நீங்கள் பார்க்குறது வந்து மல்லி. மல்லியில் பாருங்கள், இங்கெல்லாம் தளிர் வந்திருக்கு. ஏன்னா அந்த நுனி பகுதியில் அந்த பூத்த காம்பு இல்லை, அதை மட்டும் நான் கட் பண்ணியிருப்பேன். கட் பண்ணி விட்டாவே நமக்கு அடுத்தடுத்து உடனே துளிர்கள் வருது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கட் பண்ணாத கிளை. இதில் பாருங்கள், எதுவுமே கட் பண்ணலை, இதில் இன்னும் தளிரே வரல பாருங்கள். ஸோ அந்த காம்புலாம் இருக்கக்கூடாது மல்லியில். ஸோ அதெல்லாமே நம்ம எடுத்தால் தான் நமக்கு தளிர் வரும். உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக நான் ஒரு கிளை அப்படி வச்சுருந்தேன், ஒரு கிளை இப்படி வச்சுருந்தேன். ஸோ இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும். அந்த பூத்த காம்பு இல்லைன்னா தான் நமக்கு உடனே தளிர்கள்லாம் வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நல்லா உரங்களும் கொடுக்கணும். சத்தான உரம் கொடுப்போம் இல்லையா, அது கொடுக்கும்போது நல்லா சீக்கிரமாக தளிர் வரும். ஸோ நமக்கு இடையில இடையில மழை பெஞ்ச உடனே மல்லிலாம் இலைகள் ரிமூவ் பண்ணாமே எனக்கு நல்லா தளிர் எடுத்து வர ஆரம்பிச்சிருச்சு. மழை தண்ணி அதுவும் நான் வந்து பிடிச்சி வச்சு அப்பப்போ ஸ்ப்ரே பண்ணுவேன். ஸோ இனிமேல் மழை பெஞ்சதுன்னா நீங்களும் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இது வந்து ரெகுலராக சொல்லிகிட்ருக்கேன். அந்த விட சத்தான உரம் எதுவுமே கிடையாது, மழை தண்ணி மாதிரி. அது ஒரு துளி பட்டாலுமே செடி அவ்வளோ நல்லா ஃப்ரெஷ்ஷாயிரும். வேர் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக பரவும். மழை தண்ணிக்கு வேர் அதிகமாக பரவிடுச்சுனாவே நிறைய தளிர்கள் வரும் இல்லையா, அதுதான். அப்புறம் நீங்கள் பார்க்குறது வந்து இந்த குண்டுமல்லி. இது வந்து வாசனை அவ்வளோ அதிகமாக இருக்கும். ஒரு பூ பூத்தாலும் அவ்வளோ ஸ்மெல், அவ்வளோ ஒரு நல்ல நறுமணம் இது. முடிஞ்சதுன்னா இதை வாங்கி வைங்க, நல்லாயிருக்கும் செடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் roja poonthottam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.